Hi friends, welcome to Nadhiya Creatives. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எலுமிச்சை சாதம், லெமன் ரைஸ். இன்றைக்கி லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியில் லெமன் ரைஸ் சிம்பிளாக எப்படி செய்யறது, உடனே டக்குன்னு ஸ்கூலுக்கோ ஆஃபீஸ்க்கோ கட்டி கொடுக்கறதுக்கு ஏற்ற மாதிரி சூப்பரான டேஸ்ட்டில் எப்படி செய்யறதுன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு நான் 2 கப் ரைஸ் வந்து வேக வச்சு எடுத்துருக்கேன். இப்போ பானையில் வெந்துட்டுருக்கு. அதுக்கு நான் 2 எலுமிச்சை பழம் வந்து தண்ணி, அதாவது அந்த சீட்ஸ் எல்லாம் அந்த உள்ளே இருக்க கொட்டையெல்லாம் எடுத்துட்டு நல்லா வந்து ஒரு அரை கப் தண்ணியில் நல்லா இது மாதிரி டிப் பண்ணி டிப் பண்ணி தண்ணியில் வந்து எடுத்திங்கன்னா நமக்கு சூப்பராக, ரொம்ப அழுத்தி பிழிஞ்சாலும் கசப்பு வந்துடும். சும்மா மேலாப்பில் இப்படி இப்படி அழுத்தி அழுத்தி பிழிஞ்சிங்கன்னா நமக்கு இந்த மாதிரி ஒரு ஜூஸ் கிடச்சிரும். இப்போ இந்த ஜூஸை நான் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ தாளிப்புக்கு கடுகு ஒரு அரை ஸ்பூன், உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன், ஒரு 3 ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு. ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து கடலைப்பருப்பு வாய்க்கு வாய்க்கு அடிப்படும் போது ரொம்ப க்ரன்ச்சியாக சூப்பராக இருக்குன்றதுனால ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்காக ஒரு 3 ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு, ஒரு 6 காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன், கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்திருக்கேன். உங்களுக்கு காஞ்ச மிளகா சேர்க்க விருப்பம் இல்லைன்னா பச்சை மிளகா பொடியை கட் பண்ணிவிட்டு ஒரு துண்டு இஞ்சி கூட சேர்த்து செஞ்சு பாருங்கள். பச்சை மிளகாய் இஞ்சி போட்டு செஞ்சு பாருங்கள், இன்னும் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நான் வந்து இன்றைக்கி சிம்பிளாக டக்குன்னு ஒரு 5 நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு லெமன் ரைஸாக பார்த்துட்ருக்கோம். இப்போ எண்ணெயை வந்து கடாயில் வச்சுருக்கேன். நல்லா வந்து காஞ்சிச்சு. இப்போ இந்த தாளிப்பு ஐட்டம்ஸ்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதை கொஞ்சம் நல்லா கோல்டன் ப்ரௌன் வர வரையும் லைட்டாக வறுத்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு அரை ஸ்பூனுக்கு பெருங்காயம் சேர்த்து இந்த எண்ணெயிலே வறுத்துக்கலாம். பெருங்காயம் டேஸ்ட்டு அந்த வாசத்துக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இது. இப்போ லைட்டாக கோல்டன் ப்ரௌன் வர ஆரம்பிச்சிருக்கு. நல்லா இன்னும் கொஞ்சம் ப்ரௌன் கலர் வந்த பிறகு நம்ம இந்த லெமன் ஜூஸை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு ப்ரௌன் வந்தால் போதும், ரொம்ப ப்ரௌன் வரக்கூடாது. இந்த சமயத்தில் நம்ம லெமன் ஜூஸை சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், லெமன் ரைஸுக்கு சேர்த்த ஒரு 3/4 ஸ்பூன் ஏற்ற அளவுக்கு தூள் உப்பு தான் சேர்க்குறேன். நீங்கள் கல் உப்பு சேர்த்திங்கன்னா இது கரையாது சீக்கிரத்தில், அதனால தூள் உப்பு சேர்த்துக்கிறேன். இது லைட்டாக வந்து ஒரு கொதி தான் நுரைச்சி வரும் பாருங்கள் ரசத்துக்கு சுற்றி, அந்த மாதிரி நுரைச்சி வரும்போது ஆஃப் பண்ணிடணும். இல்லைன்னா லெமன் ரைஸ் வந்து கசப்புத்தன்மை வந்துடும். அதுக்காக இப்போ தெரியுதுங்களா, லைட்டாக அந்த சுற்றி அந்த நுரை வருது பாருங்கள். அந்த டைமில் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். ஆறட்டும் நல்லா இந்த குழம்பு. அதுக்குள்ளே நம்ம சாதம் வெந்து வெடிச்சிட்டு நல்லா உதிரி உதிரியாக வெடிச்சுக்கணும், கொலைய வெடிக்கக்கூடாது. அப்போ தான் லெமன் ரைஸ் நல்லா சூப்பராக கிடைக்கும் நமக்கு. சாதம் உதிரி உதிரியாக வெந்து வெடித்த பிறகு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ சாதம் வந்து வெடித்து அதை ரெடி பண்ணுறதுக்குள்ளே நம்ம இந்த லெமன் ரைஸ்க்கு ஏற்ற ஒரு உருளைக்கிழங்கு ஃப்ரை பொடி மாஸ் மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு தாளிப்புக்கு கொஞ்சோண்டு உளுத்தம்பருப்பு, ஒரு 5-6 உருளைக்கிழங்கு வந்து இந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் வச்சுருக்கேன். எண்ணெயில் வந்து இந்த ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டுடலாம். இது கூடவே ஒரு 10 பல்லுக்கு பூண்டு வந்து தோல் எடுத்துகிட்டு இடித்து வச்சுருக்கேன், அதையும் வந்து சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு வாயு பிரச்சனை இருக்கும், அந்த கை கால் வலியெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதுக்காக இது கொஞ்சம் பூண்டு கொஞ்சம் நிறைய சேர்த்துக்கிட்டிங்கன்னா அந்த வாயு தொல்லை இல்லாமல் இருக்கும். அதுக்காக நாங்கள் பூண்டு வந்து இடித்து சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் லைட் கோல்டன் ப்ரௌன் வந்ததும் நம்ம உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே பொன் வறுவலாக வந்துச்சு. இந்த ஸ்டேஜில் உருளைக்கிழங்கு எடுத்து சேர்த்துக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இந்த எண்ணெயில் நல்லா வதக்கிக்கலாம். ஒரு 2 நிமிஷம் வதக்கின பிறகு உப்பு காரம்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் எல்லா மசாலாவும் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கலாம். தூள் உப்பு ஒரு அரை ஸ்பூன், 1/4 ஸ்பூன்லேருந்து அரை ஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு 1/4 ஸ்பூன் வந்து கரம் மசாலா ஃப்ளேவருக்காக லைட்டாக சேர்த்துக்கலாம். நம்ம மிளகுத்தூள் வந்து மிளகு சீரகம் சேர்த்து பொடி பண்ணி வச்சுருந்த தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் தண்ணி ஊற்றக்கூடாது, எண்ணெயிலேயே தான் இதை நல்லா வந்து ஃப்ரை பண்ணணும். இதை நல்லா கொஞ்சம் பாதி வெந்த பிறகு, உருளைக்கிழங்கு வெந்த பிறகு இந்த மசாலாலாம் ஆட் பண்ணி கொஞ்சம் இதை ஸ்லோலியே வச்சு இதேமாதிரி பெரட்டி எடுத்திங்கன்னா நம்மளோட சூப்பரான உருளைக்கிழங்கு பொடி மாஸ் ரெடி ஆகிடும். லெமன் ரைஸு அப்புறம் தயிர் சாதம் இதுக்கெல்லாம் வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது நல்லா வெந்த பிறகு நல்லா ஸ்லோவில் வச்சு வறுத்த பிறகு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த உருளைக்கிழங்கு பொடி மாஸ் 10 நிமிஷத்தில் ரெடி ஆகிறதுக்குள்ளே இந்த லெமன் ரைஸை நம்ம எப்படி கலந்துருதுன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா உதிரி உதிரியாக சாதம் வந்து வெடித்து வச்சுருக்கேன். இந்த சாதத்தை வந்து இதில் சேர்த்துக்கலாம்.
எல்லா சாதத்தையும் சேர்த்துட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ எல்லா சாதத்தையும் சேர்த்தாச்சு. இதை நல்லா அடியில் இருக்க இந்த லெமன் குழம்போட சேர்த்து இதை நல்லா கலந்துட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ சூப்பரான லெமன் ரைஸ் நம்மளுடைய லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. இது கூட உருளைக்கிழங்கு ஃப்ரையும் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா ஸ்லோவில் வச்சு இந்த மாதிரி வறுத்து எடுத்திங்கன்னா மேலே வந்து கிறிஸ்பியாகவும் உள்ளே வந்து நல்லா வெந்தும் கிடைக்கும். இது எப்படி வெந்துருச்சுன்னு பார்க்கணுன்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு உருளைக்கிழங்கு எடுத்து இப்படி லைட்டாக நசுக்கி பார்த்தீங்கன்னா தெரியும். சாஃப்டாக இறங்குச்சுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இதை நல்லா கலந்து கொடுத்துட்டு ஆஃப் பண்ணிடலாம் கேஸை. நம்ம இன்றைக்கி நம்மளோட ஸ்பெஷல் உருளைக்கிழங்கு ஃப்ரையும் லெமன் ரைஸும் பார்த்தாச்சு. இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.